Hi my dear செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வீடியோ தான். அதாவது கிராஃப்ட் வீடியோ கிடையாது, கிராஃப்ட் திங்ஸு நான் அடுக்கி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக காமிக்கிறதுக்காக. இப்போ கார்ட்போர்டு எதுக்கு காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. பட் அதுக்காக தான் இப்போ இந்த பெரிய வேலையவே நான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் இர்ஃபானா அப்படின்றவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராஃப்ட்டு சேலஞ்ச் வீடியோ கொடுத்துருந்தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் குக்கிங் வீடியோ கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் நான் டிலே பண்ணிகிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்பிக்கு ஹவுஸ் வேணும்க்கா, அதுதான் ஃபஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அதுவும் நான் வந்துட்டு கார்ட்போர்டு பெரிய சைஸில் இல்லாதனால கொஞ்சம் ரொம்ப நாள் போயிட்டே இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் ஓகே, அதுக்கப்புறம் அவங்களும் விட்டுட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா மற்ற கிராஃப்டெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் விடலை, கார்ட்போர்டு வேணும் அப்படின்றனால அதுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் இர்ஃபானை வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் ஃபீலிங்காக அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் கேட்குற வீடியோஸ் மட்டும் போட மாட்டேறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி எப்படியாவது இன்றைக்கி வீடியோ போட்டணும், எடுக்கணும், ஃபஸ்ட்டு கார்ட்போர்டு அது கலெக்ட் பண்ணணும்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு என் கண்ணு போச்சு. கிராஃப்ட் திங்ஸ் எல்லாம் நான் வந்துட்டு இந்த மாதிரி செல்ஃபில் கீழே வந்துட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சுருந்தேன் நீட்டாக. அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் கார்ட்போர்டு தான் போட்டு வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அந்த கார்ட்போர்டு என் கண்ணில் படும், அதை ஃபுல்லாக பிச்சு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் போட்டு அங்கே கிராஃப்ட் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அடுக்கி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார்ட்போர்ட்ஸ் வந்துட்டு நான் சேர்த்துட்டேன். அங்கே இருந்ததே போதும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்கிட்ட இருந்தது. இப்போ இவ்வளோ கார்ட்போர்ட்ஸ் இருக்குது. ஓகே, இதை வச்சு கூட நம்ம ஏதாவது வீடு வந்துட்டு பண்ணிடலாம் போதும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, இப்போ கார்ட்போர்டு கலெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இர்ஃபானா கேட்டால் கண்டிப்பாக வந்துட்டு நான் பார்பி ஹவுஸ் வந்துட்டு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதை ஏன் காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் கிராஃப்ட் திங்ஸ் நிறையாவே வச்சுருந்தேன். பட் அதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தேன். சரி கிராஃப்ட் திங்ஸை காட்டுறோம், இதையும் காட்டிடலாம். அடுக்கும் போதே நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் எடுக்க முடியல. அதனால் அடுக்கி வச்சதை இப்போ காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு நாங்கள் போயிருந்தப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு மரம் மாதிரி இருந்துச்சு. பட் அது எனக்கு பேர் தெரியல. குக்கிங் வீடியோ போடுறதுக்காகவே நான் வந்துட்டு இந்த மாதிரி விறகு வேணும்னு சொல்லிட்டு குச்சி புல் அந்த மாதிரிலாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரியா, அடுப்பு எரிக்கிறதுக்கு, வீடு செய்கிறதுக்குலாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டு என்கிட்ட கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக இருந்துச்சு. அதனால தான் நான் அந்த மாதிரி பெரிய கார்ட்போர்டு வேணும் அப்படின்றதுனால வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக இப்போ நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம வந்துட்டு அடுக்கி வச்சுருக்கோம். கார்ட்போர்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு திங்ஸ் தான், பாக்ஸஸ்ஸு, அந்த மாதிரி ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக வாட்டர் பாட்டில் அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிராஃப்ட் திங்ஸ் தான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த ரூமே வந்துட்டு நம்பிடுச்சு. செல்ஃபு கூட ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கேன் நிறையா. அதுவும் பத்தாமல் செல்ஃபுக்கு மேலே பெரிய செல்ஃப் இருக்கும் பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டாக, அதுலேயும் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு அடுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு செஞ்சு முடித்தாதான் வீடே பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் கிராஃப்ட் திங்ஸ்லாம் காமிச்சிட்டேன். இன்னும் மேலெல்லாம் இருக்குது, நான் காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் கார்ட்போர்டு ரெடி பண்ணிட்டேன். அந்த பார்பி ஹவுஸ் வீடியோ நான் போட்டுருவேன், அதை சொல்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ. ஓகே, இப்போ பாருங்கள் மேலே ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஓகே, பார்பி ஹவுஸ் வந்துட்டு போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Love you.